தற்பொழுது உடனுக்குடன் செய்தியில் ராமேஸ்வரத்தில் தர்பூசணி பழத்தை ஊசி போட்டு பழுக்க வைத்ததால் உணவுத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். ராமேஸ்வரத்தில் தர்பூசணி பழத்தை ஊசி போட்டு பழுக்க வைத்து விற்பனை செய்வதால் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். சாலையோரங்களில் விற்பனை செய்யப்படும் தர்பூசணிகளில் ஊசி செலுத்தப்பட்டதாக எழுந்த புகாரின் பேரில் தற்போது அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு ராமநாதபுரத்தில் இருந்து செய்தியாளர் சேதுகுமரன் இணைகிறார். வணக்கம் சேதுகுமரன், இந்த ஆய்வு குறித்தான விவரம்.
கண்டிப்பா மாலதி, வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல வந்து கடந்த இந்த வெயில் காலம் ஆரம்பித்திலிருந்து, பங்குனி மாத வெயில் காலம் ஆரம்பித்திலிருந்து பல சாலையோரம் வந்து ராமேஸ்வரம் பகுதியில் சாலையோரம் வந்து பல பல பழக்கடைகள் வந்து துவங்கப்பட்டு விற்பனை செய்து கொண்டு வருகின்றன. இவர்களும் விற்பனை செய்யும் பழங்கள் வந்து முறையாக வந்து பழுக்க வைத்து விற்பனை செய்யப்படவில்லை என்று ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து வந்து ராமநாதபுரம் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ஞானவேல் வந்து ஒரு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து ஆய்வு செய்த போது அந்த ஒரு சில கடைகளில் வந்து ஊசி போட்டு பழுக்க வைத்த பழங்கள் வந்து ஏகப்பட்ட பழங்கள் வந்து கைப்பற்றப்பட்டன. அதுக்கு வந்து 5 முதல் 10,000 முதல் வரை வந்து அபராதம் விதிக்கப்பட்டு இந்த மாதிரி பழங்களை விற்பனை செய்யக்கூடாது என்று அறிவித்த பழக்கடைக்காரர்களுக்கு அறிவித்தபடி மற்றும் வந்து மக்களுக்கு வந்து கண்டிப்பான முறையில் விதைகள் உள்ள பழங்களான இளநீர் மற்றும் வந்து பழக்கடையில் உள்ள வந்து தர்பூசணி பழங்கள் மற்றும் இளநீர், நொங்கு போன்ற வந்து வெயில் காலத்தில் வந்து அருக வேண்டும் மற்றும் கூல்ட்ரிங்க்ஸ் போன்ற வந்து இதெல்லாம் அருகக்கூடாது என்று அறிவித்து பண்ணி அவங்க ஒரு நம்பரை குறிப்பிடுகிறார். அதாவது தவறான ஒரு வந்து கூல்ட்ரிங்க்ஸோ ஒரு தவறான பழங்களை விற்பனை செய்தாலோ அது புகார் அளிக்க கொடுத்து அதை வந்து புகார் செய்யபடி வந்து மக்களுக்கு அறிவித்துள்ளனர். தொடர்ச்சியாக வந்து ராமேஸ்வரம் பகுதியில் உள்ள சாலையோர கடைகளில் வந்து வந்து கார்பரேட் கல் வைத்து பழுக்கப்பட்டு விற்பனை செய்யப்படும் பழங்களை வந்து பறிமுதல் செய்து அதை அழித்து வருகின்றனர். உணவு பாதுகாப்புத்துறை இந்த நடவடிக்கையால் வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. அதாவது கார்போரேட் கல் வைத்து மற்றும் ஊசி போட்ட பழங்களை வந்து வாங்கி சாப்பிடக்கூடாது என்று உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து செயல்பட்டு வருகின்றனர். இதனால் வந்து மக்களுக்கு வந்து தரமான பழங்களை சாப்பிட்டு வாங்கி இந்த வெயில் காலத்தில் வாங்கி சாப்பிட்டு பழகினால்தான் உடல் நல கருதி வந்து நல்லா இருக்கும் என்று தொடர்ச்சியாக இந்த நடவடிக்கை மக்களிடையே பெரும் வரவேற்பு ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு பழங்களை வந்து விற்பனை செய்பவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சேதுகுமரன், இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.